சாதித்தருளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. இன்றைய தினத்தில் இந்த பூமி முழுமைக்கும் அலங்காரமாக திகழக்கூடிய ஊர் எது என்பதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணுக்கு எவ்வளவுதான் அலங்காரங்கள் செய்திருந்தாலும் கழுத்திலே திருமாங்கல்யம் இருப்பதுதான் அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு அழகான ஆபரணமாக இருக்கும். அதை போல இந்த பூமியிலே எவ்வளவு சிறப்பு வாய்ந்த பகுதிகள் இருந்தாலும் இந்த பூமிக்கு திருமாங்கல்யம் போல அலங்காரத்தை சேர்க்கக்கூடியதாக srivilliputhur இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இப்படி பூமிக்கு இந்த srivilliputhur அணிகலனாக இருக்கிறது என்பதை நமக்கு சொன்னவர் யார் என்றால், பெரியாழ்வாரின் மகளாக பூமி பிராட்டியின் அம்சமாக திருத்துலாய்சேரியின் அடியிலே அங்கே ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அவதாரம் செய்த ஆண்டாள் என்கிற கோதை நாச்சியார் தான் நமக்கு இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த உலகத்தில் உள்ள உயிர்களெல்லாம் நல்கதி அடைய வேணும் என்பதற்காக வேதம் அனைத்தையும் சுருக்கி முப்பதே பாசுரங்களாக ஆக்கி திருப்பாவை என்கிற பிரபந்தத்தை நமக்கு கொடுத்த ஆண்டாள் நாச்சியார் அதிலே முப்பதாவது பாசுரத்தில் இந்த திருப்பாவை முப்பதையும் சேவித்தால் ஏற்படக்கூடிய பலன் சொல்லும் பாசுரத்திலே அணிபுதுவை பைங்கமல தெந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன என்று அங்கேதான் அணி புதுவை என்று சொல்லுகிறார். அப்போதுதான் இந்த பூமிக்கு அணிகலனாக இந்த srivilliputhur இருக்கிறது என்ற செய்தியை இங்கே சொல்லுகிறார். அதற்கு என்ன காரணம் என்று பார்க்கிற போது, இந்த உலக தத்துவம் என்று எதை சொல்லுகிறோம் என்றால், அகாரம் என்கிற பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணன், மகாரம் என்று சொல்லப்படக்கூடிய ஆத்ம கோடிகளை சேர்ந்த நம்மை போன்றவர்கள். இந்த ஆத்மாக்கள் அனைத்தும் பரமாத்மாவிடம் சென்று சேர வேண்டும். அப்படி ஆத்மாக்களை பரமாத்மாவிடம் சென்று சேர்க்கக்கூடிய அந்த மிகப்பெரிய காரியத்தை செய்யக்கூடியவர் யார் என்று கேட்கிற போது, உகாரத்தினாலே சொல்லப்படக்கூட பிராட்டித்தான் அதை செய்ய வேண்டும். ஆக அகாரத்தோடு பகவானோடு ஆத்மாக்களை கொண்டு சேர்க்கக்கூடிய பிராட்டி, இந்த மூவரும் சேர்ந்ததுதான் இந்த உலகம் என்ற நிலையிலே உகாரம் என்ற நிலையிலே பிராட்டி இருக்கிறார். இது நமக்கு எதை தெரியப்படுத்துகிறது என்றால், இந்த அ உ மா என்கிற மூன்றும் சேர்ந்ததுதான் வேதத்துக்கெல்லாம் தலைமையாக இருக்கக்கூடிய ஓம் என்கிற பிரணவம். அந்த பிரணவத்தினுடைய பொருளை நமக்கு விளக்கும் விதமாக அகாரம் என்று சொல்லப்படக்கூடிய பெருமாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற சன்னதியிலே ரெங்கமன்னாராக மூலஸ்தானத்திலே நிற்கிறார். அவருக்கு அருகிலே உகாரத்தினாலே சொல்லப்படக்கூடிய பூமி பிராட்டின் அம்சமான பிராட்டி ஆண்டாள் நாச்சியாராக ஒரு பக்கத்திலே நிற்கிறார். அதற்கு மேலே மகாரம் என்று சொல்லப்படக்கூடிய ஆத்மகோடியிலே சேர்ந்த பெரிய திருவடி என்று சொல்லப்படக்கூடிய கருடாழ்வாரும் பெருமாளுக்கு மற்றொரு புறத்திலே, ஆக மூவருமாக சேர்ந்திருந்து நம்மை போன்ற பக்தர்களுக்கும் அடியவர்களுக்கும் காட்சி கொடுக்கக்கூடிய சிறப்பு வேறு எங்குமே காண முடியாத ஒரு சிறப்பாகும். ஆக அகாரமான பெருமாள், உகாரமான பிராட்டி, மகாரமான பெரிய திருவடி என்று சொல்லப்படக்கூடிய கருடாழ்வார் மூவருமாக சேர்ந்து இருப்பதனாலே அந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு இவ்வளவு ஒரு பெரும் மேன்மை இருக்கிறது. அதனால தான் ஆண்டாள் நாச்சியார் அணி புதுவை, இந்த பூமி பந்துக்கெல்லாம் அலங்காரமாக இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூரிலே என்று நமக்கு இங்கே சொல்லியிருக்கிறார். இதை பற்றி சொல்லுகிற போது, இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் மேன்மையை பற்றி சொல்லுகிற போது, கோதை பிறந்த ஊர், அங்கே கோதை என்று சொல்லப்படக்கூடிய ஆண்டாள் நாச்சியார் பிறந்ததை பிராட்டியை முதலிலே முன்னிடுகிறார். கோதை பிறந்த ஊர். அதற்கு மேலே கோவிந்தன் வாழுமூர். பகவானுக்கு எத்தனையோ திருநாமங்கள் இருந்தால் கூட அவன் மிகவும் உகந்த திருநாமமாக இருப்பது பெரிய திருநாம பெரிய திருமந்திரம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நாமத்தை விட அவர் மிகவும் உகப்பது இந்த கோவிந்த நாமம்தான் என்பதை ஆண்டாள் நாச்சியார் கூடார வெல்லும் சீர் பாசுரத்திலிருந்து தெரிவித்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த கோவிந்தன் வாழுமூர். அந்த பிராட்டியை முதலிலே சொல்லி கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழுமூர், சோதி மணிமாடம் தோன்றுமூர். அங்கே பெருமாளும் பிராட்டியுமாக எழுந்தருளி இருப்பதனாலே அது செல்வமளம் மிகுந்த ஒரு ஊராக இருக்கிறது. அதற்கு மேலே அந்த ஊருக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் நீதியால் நல்ல பக்தர் வாழுமூர், உண்மையான அடியவர்கள் வாழக்கூடிய ஊராக இருக்கிறது. நான் மறைகள் ஓதுமூர் என்று சொன்னார். நான் மறைகளை எந்த நேரமும் ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய ஊர் என்று சொல்கிறார். அப்போ வேதம் மட்டும்தான் அங்கே ஓதப்பட்டதா என்றால் ஆண்டாள் காலத்திற்கு பின்னே முப்பது பாசுரங்களை சேர்ப்பதே சேவிப்பதே அது வேதத்தை ஓதியதாகத்தானே அர்த்தம். அதனால தான் சொன்னார், வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும். வேதம் அனைத்துக்கும் வித்தாக இருக்கக்கூடிய இந்த திருப்பாவை பாசுரத்தை முப்பதை சேவித்தாலே நான்கு வேதங்களையும் ஓதியதாகத்தானே அர்த்தமாகும் என்பதனாலே நான்மறைகள் ஓதுமூர் வில்லிபுத்தூர்.
அதற்கு மேலே வேத கோனூர், வேதத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு ஊர் என்று சொல்லி ஸ்ரீவில்லிபுத்தூருடைய மேன்மையை நமக்கு இங்கே காட்டித் தருகிறார். ஆக எல்லா விதத்திலும் சிறப்பு பெற்ற ஒரு ஊராக நமக்கு இந்த srivilliputhur அமைந்திருக்கிறது. என்ன காரணம் என்றால் இது வராக சேத்திரமாகவும் சொல்லப்படுகிறது. ஏன்னா பூமி பிராட்டின் அம்சமாக ஆண்டாள் நாச்சியார் இங்கே அவதரித்தார். வராக அவதாரம் எடுத்த காலத்திலே வராக பெருமாளாக இங்கே சில நாட்கள் தங்கி வராக பெருமாள் இருந்தார் என்று சொல்வதனாலே இது வராக சேத்திரம் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு மேலே யார் பரமாத்மா என்ற ஒரு சந்தேகம் வல்லபதேவராயனுக்கு வருகிறது, பாண்டிய மன்னனுக்கு. அப்படி ஏற்பட்ட அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூரிலே வாழக்கூடிய பெரியாழ்வாருடைய கனவுலே தோன்றி, பகவான் நீர் மதுரைக்கு சென்று நான் பரத்துவம் என்பதை நிலைநாட்டி வாரும் என்று சொல்லுகிறார். விவசாய தொழில் செய்யக்கூடிய, மலர் தோட்டம் அமைத்து புஷ்ப கைங்கரியம் செய்யக்கூடிய நான் எவ்வாறு சென்று வேதம் படித்தவர்களுக்கு மத்தியிலே நீங்கள்தான் பரத்துவம் என்பதை நிலைநாட்ட முடியும் என்று கேட்கிற போது, நீர் அங்கே மதுரைக்கு சென்றால் போதும், மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி இங்கே பிறந்த பெரியாழ்வார் தான் மதுரைக்கு சென்று யார் பரத்துவம் என்பதை நிலைநாட்டிய பெருமை வாய்ந்த பெரியாழ்வார் பிறந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு உண்டு. அதற்கு மேலே இந்த உலகத்தையெல்லாம் ரட்சிப்பதற்காக பூமி பிராட்டியின் அம்சமாக அந்த பெரியாழ்வாரின் மகளாக திருத்துழாய் செடியின் அடியிலே ஆண்டாள் வந்து இங்கே அவதாரம் செய்தார். அதான் கோதை பிறந்த ஊர் என்று நமக்கு இங்கே சொல்லப்படுகிறது. அதனாலேயும் இங்கே சிறப்பு ஏற்படுகிறது. இந்த ஆண்டாளை திருமணம் முடித்துக் கொள்வதற்காக ஸ்ரீரங்கத்திலிருந்து கருடாழ்வாரினாலே ஏற்றி வரப்பட்ட ரெங்கநாதர் வந்து இந்த ஆண்டாளை திருமணம் முடித்தது மிகப்பெரிய ஒரு சிறப்பாக இருக்கிறது. அதற்கு மேலே இந்த பெருமாள்கள் எல்லாம் எந்த அளவிலே ஆண்டாள் நாச்சியார் மேலே அன்பு கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் தற்காலத்திலும் ஒரு உதாரணம் இருக்கிறது. என்னவென்று பார்த்தால், திருமலையிலே இருக்கிற திருவேங்கடமுடையான் கருட சேவை புரட்டாசி மாதத்திலே கருட சேவை கண்டருளும் போது அவருக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஆண்டாள் சூடி கலந்த மாலை இன்று வரை திருமலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. மதுரையிலே கூடல மதுரையிலே இருக்கிற அழகர் வைகையாற்றிலே இறங்கக்கூடிய வைபவத்திற்கு இன்றளவும் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஆண்டாள் நாச்சியார் சூடி கலந்த மாலை போய்கொண்டிருக்கிறது. ஆக எந்த விதத்தில் பார்த்தாலும் ஆண்டாள் நாச்சியார் பிறந்ததுனாலே, அங்கே திருப்பாவை தோன்றியதனாலே ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு சகல விதத்திலும் மேன்மை இருக்கிறதை இன்றளவும் நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருப்பதனாலே ஆண்டாள் நாச்சியார் தன் முப்பதாவது பாசுரத்திலே சொன்ன அணிபுதுவை என்கிற வார்த்தை மிகவும் பொருத்தமான வார்த்தையாகத்தான் இருக்கும். ஏன்னா பெரியோர்கள் வாக்கு பொய்யாகி விடாது என்ற அடிப்படையிலே பூமி பிராட்டியினுடைய வாக்காக அணிபுதுவை என்று இருப்பதனாலே இன்றளவும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு மேன்மை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியாரை நாம் எல்லோரும் குடும்ப சகிதமாக சென்று வருடத்திற்கு ஒரு முறையாவது ஆண்டாள் நாச்சியாரையும் அங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய ரங்கமன்னாரையும் அவர்கள் அருகிலே அவர் திருமணத்திற்கு உதவி புரிந்த ஸ்ரீ பெரிய திருவடி என்று சொல்லப்படக்கூடிய கருடாழ்வாரையும் சேவித்து வந்தால் நமது குடும்பங்களிலும் சகலவிதமான நன்மைகளும் குழந்தைகளுக்கு வேண்டிய கல்வி வளங்களும் நமக்கு வேண்டிய செல்வ வளங்களையும் ஆண்டாள் நாச்சியார் நிச்சயமாக வழங்குவார் என்பதைத்தான் முப்பதாவது பாசுரத்திலே தெரிவித்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்னா, பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைதோள். அப்படி கோதை நாச்சியார் அருளி செய்த இந்த முப்பது பாசுரங்களை ஆண்டாள் நாச்சியார் எந்த நிலையிலே நின்று நமக்கெல்லாம் அருளி செய்தாரோ அதே நிலையிலே நின்று நாமும் பகவானிடத்திலே சரணமடைந்தோமானால் சதுர்புஜங்களை உடைய ஈரிரண்டு மால் வரைதோல் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியாரே இதை சொல்லியிருப்பதனாலே எப்படி அணிபுதுவை என்று அவர் சொல்லிய சொல் இன்று வரைக்கும் நடைமுறையில் இருக்கிறதோ அதே போல இந்த திருப்பாவை பாசுரங்களை சொல்லி ஆண்டாள் நாச்சியாரை முன்னிட்டு நாம் பகவானை சரணமடைந்தோமானால் நமக்கு வேண்டிய சகல செல்வங்களும் பிராட்டியினுடைய கடச்ச கடாட்சத்தாலே கிடைக்கும் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.